முத்துக்கொடி YouTube channel காணும் அன்புமிக்க உறவுகள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைய பேட்டியாளர் செம்மனாம்பட்டி ராஜ நடிகர் உயர்திரு சின்னமயில அண்ணா அவருடைய பேட்டியை காணலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர், உங்களுடைய முகவரியை சொல்லுங்கண்ணா.
செமனாம்பட்டி, கொம்பேரிவெட்டி கிராமம், அய்யலூர் வழி, வேடசந்தூர் தாலுகா.
ம். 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 ம்.
நான் வந்து இருக்கிறது வந்து செமனாம்பட்டி.
சரி, நான் நீங்கள் வந்து இந்த இது ராஜ நடிகர்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்தெந்த மாதிரி வேஷமெல்லாம் இங்கே கட்டுவீங்க?
என்னென்ன வேஷம்னா, கிருஷ்ணன் போடுவேன், செம்பகுளம் போடுவேன், தானாபதி போடுவேன், காத்தவராயனில் ஆரிப்பூர் ராஜன் காளிகாமாட்சி போடுவேன்.
ம். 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 ம்.
இப்படி நிறைய நாடகத்துக்குள்ள அந்த அந்த வேஷங்களை எனக்கு தகுந்த வேஷங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, இந்த இந்த பொன்னர் சங்கர் நாடகத்தில் வந்து நீங்கள் என்ன என்ன போடுவீங்க?
செம்பகுளம் போட்டு பெரிய காண்டி போடுவேன்.
சரி, அப்போனா அதில் வந்து நீங்கள் முத முத ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடுறீங்களா?
அந்த செம்பகுளத்து சீனில், அந்த பொன்னர் சங்கர் நாடகத்தில் அது வந்து முதல்ல இருந்து அப்படி செம்பகுளம் மொதல் வரும்போது, அரமனை கிழிந்த போது,
ம். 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 சவுண்டா சவுண்டா.
அரமனை கிழிந்த போது அஸ்தமுள் நாடு விட்டு புறமது சோழ ராஜருக்கு பொன்னுதான் அளக்க வேணுமென்று மறதி பொன்மரக்கல் கொன்று மட்டிடல் அந்தி சாய தரவு தட்டானு வந்து இந்த சபைதனில் தோன்றினேனே. ஆஹா, தட்டானு வந்தானே செம்பகுலம் ஆசாரி வந்தேனே, தட்டானு வந்தானே கட்டுமெட்டாகவே தட்டானு வந்தானே செம்பகுலம் ஆசாரி வந்தானே. மார்பிலை பூணூலு மனமும் கூலுங்காமல், மார்பிலை பூணூலு மனமும் கூலுங்கிடாமல் தட்டானு வந்தானே செம்பகுலம் ஆசாரி வந்தானே. வட்டை தலைப்பாவம் வாகுடனே குலுங்க, வட்டை தலைப்பாவம் வாகுடனே குலுங்க தட்டானு வந்தானே செம்பகுலம் ஆசாரி வந்தேனே.
ஐயா, நீங்கள் வந்து கிருஷ்ணர் கட்டுன்னு சொல்லி அதில் ஒரு பாட்டு பாடுங்க.
கிருஷ்ணனுக்கு வந்து எல்லா பேரும் வர்ற மாதிரி தான் வருது. கீர்த்தனை தான் பாடி வரணும்.
ம்.
அது கதை ரூட்டில் வந்து பாடல்கள் வந்து அதில் கதை ரூட்டு வந்து கொஞ்சம் கம்மியான கதை ரூட்டு அது.
ம்.
இந்த மாதிரி பொன்னர் சங்கர் கட்டபொம்மன்னா கதை பாட்டுகள் நிறைய வரும்.
ம்.
இதில் வந்து அந்த கீர்த்தனை பாடி அப்புறம் வசனங்கள் தான் அதிகம்.
ம்.
அதனால் ஒரே ஒரு கீர்த்தனை ஒரு அடி மட்டும் பாடுறேன்.
ம். சரி சரி, பாடுங்கய்யா.
அறம்பொருள் இன்பம் என்னும் அறநெறியை புகழ்ந்த, அறம்பொருள் இன்பம் என்று அறநெறியை புகழ்ந்த ஆதியின் மகனான ஜோதியானா வள்ளுவன் திருமறை புகழ்ந்தவன் திருக்குறளே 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 அப்படிங்கிற வந்து அந்த அதில் 3 அடி வரும்.
ம்.
அது 3 அடி வருதுன்னா இப்போ நாடகத்துலன்னா வந்து அந்த பெட்டி மிருதங்கத்துக்கு சினிமா பாட்டுகள் கீர்த்தனைகள் வந்து அது ஒத்து இருந்தால் கரெக்டாக வரும்.
ம். ம்.
இது கதை பாட்டுகள்னா நம்ம வந்து எப்படி வேணும்னாலும் பாடிக்கலாம், என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கலாம்.
இல்லை இல்லை, அதில் வந்து இந்த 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 அபிராமி
சொல்லுங்கள்.
சிவகாமிங்கிற பாட்டை பாடுறீங்களா?
அந்த பாட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கீர்த்தனைகள் வரும்.
ஆ சரி, அதில் நீங்கள் ஒரு
அந்த அந்த வந்து அந்த இந்த கீர்த்தனை இப்படி, இன்னொரு கீர்த்தனை வேறு கீர்த்தனை பாட சொன்னீங்கன்னா அவங்க அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கீர்த்தனைகளாக பாடுவாங்க.
ம். சரி, அதில் நீங்கள் என்ன பாட்டு?
வேறு கீர்த்தனை வேணுமுன்னா சங்கீத கலைவாணி தாயணி இசைவாணி மங்காத புகழ் பெற்ற மாதாவி கலைவாணி சங்கீத கலைவாணி தாயணி இசைவாணி.
ஆ.
இந்த கீர்த்தனை பாடலாம்.
ம்.
கீர்த்தனைங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்க அவங்களுக்கு செட் ஆகிற கீர்த்தனைகளை வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம். சரி, அதில் நீங்கள் வந்து இதில் கட்டபொம்மனில் நீங்கள் என்ன இது பாடுவீங்க?
கட்டபொம்மனில் வந்து தானாபதி, தானாபதியில் வந்து அதில் வந்து கதைப்பாட்டுகள் பாடட்டுமா இல்லை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீதிகளில் வருவாங்க.
ஆ சரி, அது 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 அதில் ஒரு இல்லை இல்லை, மொத மொத நீங்கள் ஆ பாடு.
மொத மொத வர்ற பாட்டுகளை பாடணுமா?
ஆ.
அந்த பாட்டு வந்து செந்தனல் பதியில் வாழு கந்தவேல உந்தனைய சிந்துகவியாக தொடுத்தேன், இது சமய சிந்தனையில் வந்தருள்வாய்.
ம்.
செந்தனல் பதியில் வாழு கந்தவேல உந்தனைய சிந்துகவியாக தொடுத்தேன், இது வேற சிந்தனையில் வந்தருள்வாய். அந்தரம் எல்லாம் புகழும் சுந்தர வடிவழக உந்தனையும் தோத்தரித்தேன், நான் வேண்டிய நான் அழைத்தேன். வண்ணமயிலேறிடும் வடிவேல் குமரனை வந்துமை காத்தருள்வாய், ஐயனை வணங்கின இது சமயம். செந்தனல் பதியில் வாழு கந்தவேல உந்தனைய சிந்துகவியாக தொடுத்தேன், சிந்தனையில் வந்தருள்வாய். செலெக்ஷன் பண்ணி பாடுற பாட்டு இது.
ம்.
கதைப்பாட்டுங்களை வந்து அது கதைப்பாட்டுகள் அது வேறு தனியாக இருக்குது.
இது அது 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 அதில் அதில் ஒரு பாட்டு.
அதில் ஒரு ரெண்டு அடி பாடிடலாமா?
ஆ பாடு பாடுங்க. ஆ.
அது வந்து
ம்.
கதைப்பாட்டுகள் பாடும்போது அது இந்த பாட்டு வந்து ஒரு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இது மாற்றி அப்படி பாடுறது.
ம்.
அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக பாடுவாங்க.
ம்.
அது ஒவ்வொரு மெத்தேடுகள் வரும்.
ம்.
ஓட்டப்பிடாரம்மா குமார பிள்ளை மகன் ஓடி வருகின்றேன் பிள்ளை மகன், அந்த சந்தான பொட்டு திலகம் வைத்து நான் தானபதி பிள்ளை வழி நடந்தேன். குங்கும பொட்டு திலகம் வைத்து நான் கோட்டை கணக்கான ஓடி வாரேன். சின்ன கிணத்தில் தலை மூழ்கி நான் சிங்கரமல்லு ஊடுத்தி கட்டி, பெரிய கிணத்தில் தலை மூழ்கி நான் பேர் போன தானாபதி ஓடி வாரேன். ஓட்டமு நல்ல பேரு நடைய நான் ஓடி வருகின்றேன் தானாபாதி, அந்த ஓட்டமும் நல்ல பெருநடையால் ஓடி வருகிறேன் பிள்ளை மகன், ஓட்டமும் நல்ல பெருநடையால் ஓடி வருகிறேன் பிள்ளை மகன் அப்படின்னா அப்படி வருமா
ம். ஐயா, நீங்களும் அந்த கட்டபொம்மன் சந்திக்கிற சீனு ஒரு பாட்டு பாடுங்க.
அப்படிங்களா?
ம்.
கட்டபொம்மன் வந்து நம்ம இது மாதிரி போயிட்டு அப்புறம் வந்து அரண்மனைக்கு போகிறோம்னு சொல்லி கட்டபொம்மன் கேட்ட அரண்மனைக்கிட்ட போயிடறான்.
ம்.
போன உடனே கட்டபொம்மன் பார்த்துருவா.
ம்.
கட்டபொம்மனை பார்த்த உடனே
ம்.
ஆண்டவரை தூரை பாண்டியாரே நான் அடிபணிந்தேன கணக்க புள்ள ஐயா பாத சரணங்கள் செய்தேன் ஐயா நான் பாஞ்சாலங்குறிசி கணக்க புள்ள கோடி சரணங்கள் செய்தேன் ஐயா நான் கொற்றவராகிய உந்தனுக்கு. இந்த பாடலை இந்த வணக்கத்தை முடிச்சுட்டு அப்புறம் அவங்க வசனம் பேசுவாங்க.
ம். ம்.
வசனம் பேசி விட்டுட்டு அப்புறம் இது மாதிரி நெல் வாங்க போனீங்களா என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்டு அப்புறம் போயிட்டு அப்புறம் இன்னொரு வயசு வந்து 2 வயசு சந்திப்புகள் இருக்குது கட்டபொம்முக்கிட்ட.
ம். ம். சரிங்க ஐயா. நீங்கள் முத்தாலம்மன் நாடகத்தை பார்த்துருக்கீங்க, உங்கள் நாடகம் அதில் நீங்கள் என்ன வேஷம் கட்டுவீங்க?
முத்தாலம்மனில் வந்து மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு போட்டு முத்துமாணிக்க செட்டியார் போட்டு அதில் நிறைய வேஷங்களை மாற்றி மாற்றி, அதாவது வெள்ளோடையான் கூட வர்றது, அப்புறம் செட்டியார் சீனுகளுக்கு வர்றது, இந்த சூளக்காரன் சீனுக்கு வர்றது, அப்படி சொல்லி நிறையா அது வேஷங்கள் நமக்கு நிறைய வேஷங்கள் அதில்.
ம். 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 சரிங்க சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ம்.
அதில் ஒரு பாட்டு பாடுறீங்களா?
அதில் ஒரு பாட்டு பாடலாமா?
ம்.
அதில் வந்து கதைப்பாட்டுகள் கிடையாது.
ம்.
கதைப்பாட்டுகள் வந்து மகாவிஷ்ணு அவங்க வந்து முகம் வந்து அங்கே தேவர் சபையில் வந்து அவங்க பேசுகிறாங்க சிவன் அவங்கள.
ம். ம்.
அந்த இதில் வந்து பாட்டுகள் அதிகமாக கிடையாது.
ம்.
அதனால் வந்து நம்ம வசனமாக பேசிக்கிடுவோம்.
ம். சரி.
வசனம் வந்து இப்போ மகாவிஷ்ணு கிருஷ்ணன் எல்லா பேரும் மகாவிஷ்ணு சிவன் பூரா பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து இவர் மகாவிஷ்ணு இப்போ இன்றைக்கி வந்திருக்கிறீங்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர் சிவன் கேட்குறாரு.
ம்.
அப்போ வந்து இவர் மகாவிஷ்ணு பேசுகிற வசனத்தை மட்டும் பேசுவோம்.
ம்.
அது எப்படின்னா, நம்ம வந்து மகாவிஷ்ணு வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா இங்கே நாடி வந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சிவன் கேட்குறாரு.
ம். ம். ம்.
அதாவது நம்மளுடைய பூலோகத்திலே குறிப்பாக வீரமகேந்திரபுரி தேசத்திலே நீதி அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, சத்தியம் அழிந்து விட்டது.
ம். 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 ம்.
மக்கள் வந்து தெய்வம் என்றால் என்ன, தெய்வ நம்பிக்கை என்றால் என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் மறந்து விட்டார்கள்.
ம். ம். ம்.
அதனால் இப்படியே விட்டு வைத்தால் மானிடர்கள் தெய்வம் என்றால் என்ன என்பதை மறந்து விடுவார்கள்.
ம்.
ஆகையினாலே இன்று வந்து வீர மகேந்திராபுரியிலே வந்து தெய்வம் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்களையும் அனைவரையும் அழைத்து கொண்டு தங்களிடத்திலே வந்து தாங்கள் என்ன சொல்லுகின்றீர்களோ அவ்வாறாக நடப்பதற்கு 33 கோடி தேவர்களும் அனைவருமே காத்திருக்கின்றோம்.
ஐயா, நீங்கள் இதில் காத்தவராயனில் என்ன வேஷம் கட்டுவீங்க?
காத்தவராயனில் வந்து ஆரியப்புராஜன், காளி காமாட்சி, அப்புறம் வந்து காளி, 3 வேஷங்கள்.
ம். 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 ம்.
3 வேஷங்கள் போடுவோம்.
இதில் வந்து அதில் ஒரு நல்ல பாட்டு பாடுறீங்களா?
அப்படி அதுலையா அதில் வந்து ஆரியப்புராஜன் வந்து இப்போ வந்து கீர்த்தனை பாடி வெளியில் வந்ததுக்கு பின்னாடி கதர் வீட்டுக்கு போகும்போது அந்த கதர் வீட்டு பாட்டுகள்.
ம். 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 ம்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு அழகு பட்டு சோமா செய்யர் நீங்கள் அத்தனை பேரொன்று கூடி ஓடி வர வேணும் ஐயா, அங்கே ஆரியப்பு கோட்டை தேடி ஓடி வர வேணும் ஐயா அப்படின்னு சொல்லி இந்த அவங்கள பூரா கூப்பிட்டுறா.
ம்.
கூப்பிட்டதுக்கு பின்னாடி அவங்க பூரா அப்புறம் ஆரியமாலாவை பார்க்க போகலாம், ஆரியம்மா இருக்கிற கோட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி புறப்படுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு நீங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் ஒன்று கூடி நம்ம ஆரியம்மா கோட்டை தேடி ஓடி வரோம். அதோ தெரியுது பார் தெரியுது பார் நம்ம ஆரியம்மா மாலா கோட்டை மாலா கோட்டை. ஐயன்மார்களை அதோ பாருங்கள் தெரிகிறது ஆரியமாலா கோட்டை, அங்கே சென்று பார்ப்போம் அப்படின்னு. கருப்புடையன் காவாலி.